நம்மிடம் இருக்கின்ற தீமைகளை அழித்தல் தொழில் செய்கின்ற நிலையை ருத்ரபாகமாக சிவலிங்க மூர்த்தியில் மூன்றாம் நிலையில் தெரிகின்ற ருத்ரபாகமாக இருக்கின்ற ருத்ரனிடமும் தந்த பரம்பொருள் மீதி உள்ள இரண்டு தொழில்களை தன் கைவசம் வைத்திருக்கிறார். அது நம்மிடம் இருந்து பிரிகின்ற அந்த உயிர், அதை மறைத்தல். அந்த உயிர் மறைந்த பின் அடுத்த நிலைக்கு அதை அருளல் செய்கின்றார். இந்த இரு தொழில்களை பரம்பொருள் தன் நேரடியாக செய்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட சிவம் நம்மிடம் இருந்து பல விஷயங்களில் நமக்கு மிக அற்புதமான உண்மைகளை விளக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் அவை நமக்கு விளங்குவதில்லை. ஐயா, கொஞ்சம் கட் பண்ணுங்க, அது நான் மாற்றிட்டேன்.
ஓகே.
சரி, இது ஒன்று அப்படியே ரப்பா போயிட்டேன் ஐயா.
ம்.
ம்.
நான் அதுக்கப்புறம் அந்த கோர்வையை கொண்டு வந்தேன்.
சரி
இ- இ-
அதே சின்னதாக ஒரு பேப்பர் வைக்கணும், வைக்க மாட்டேன். அதனால
ஐயா, முதல் நிகழ்ச்சி
அதனால அதனால அந்த
சரி சரி சரி.
ஸ்டேஜ் நிகழ்ச்சி தான்.
ஆ,
குறிப்பு
அதனால்
கொஞ்சம் இதாக பேசுனா கொஞ்சம் இதாக.
அந்த குறிப்பு அதனால டக்குன்னு ஒரு லேயர் போயிட்டு இன்னொரு லேயருக்கு வரும்போது எனக்கு கொஞ்சம் லேக் ஆகி போச்சு.
இதில் இது போதும்ல? இதோட இது ஃபினிஷ் பண்ணிக்குமா? அடுத்து போய்க்கலாமா?
ஆ சரிங்க ஐயா.
ம், இது அஞ்சோட போதும். அஞ்சு நிமிஷம், ஆறு நிமிஷம், அஞ்சரை நிமிஷம் போயிருக்குது.
அஞ்சு நிமிஷம், அஞ்சரை,
சரி,
இன்னும் ஒரு அ- அஞ்சரை நிமிஷம் இருக்கு.
இல்லையா, அடுத்த சப்ஜெக்ட்
வேற ஒரு அ- அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போயிரு.
சரி, ஓகே.
அடுத்த சப்ஜெக்ட் சொல்லலாம். இதுல வந்து நம்ம திருநீர் வந்து ஒரு பாகம் தான் சொல்லியிருக்கிறோம்.
ஓஹோ,
இதுல வந்து மூன்று பாகம் நம்ம சொல்லணும்.
சரி சரி, ஓகே.